முதல்வர் மு.க. ஸ்டாலின் சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் என்று ஏன் அடிக்கடி கூவிக் கொண்டிருக்கிறார்? இனிய தமிழகுடி உறவுகளே, திமுக தலைவர் கருணாநிதி முதல் இப்போ உள்ள ஸ்டாலின் வரை சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் என்று அவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக சலுகைகளை வழங்குகிறார். சிறுபான்மை மக்கள் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். சைவ வைணவ மதத்தில் இருந்து மதம் மாறுகிறார்கள், அதாவது இஸ்லாமிய மதம். அவர்களை சிறுபான்மை நல வாரியம் என்ற ஒரு வாரியத்தை வைத்துக் கொண்டு அதில் உறுப்பினராக சேர்க்கிறார்கள். பெரும்பான்மையான மக்களை மதம் மாற்றம் பண்ணி சிறுபான்மை மக்களாக மாற்றுகிறார்கள். இது ஒரு குற்றச்சாட்டு. பெரும்பான்மையான என் மக்கள் சிறுபான்மையான மக்களாக மாறுவது வேதனையாக உள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த வெளி மாநிலம், அதாவது ஆந்திரா, கர்நாடகா, வட மாநிலங்களிலிருந்து வரும் முஸ்லீம்கள் இந்த நலவாரியத்தில் உறுப்பினர் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம திமுக உறுப்பினர் ஆகுறாங்க. தொடர்ந்து இவர்களுக்கு அரசு இவங்க வரும்போதெல்லாம், இவங்க ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் தொடர்ந்து இவங்களுக்கு வாரி வழங்கி வருகிறார் சலுகைகளை. இது ஒரு பக்கம் இருக்க, இப்ப என்ன சொல்றாருன்னா, சிறுபான்மையினர் மக்கள் வாக்குகளை மத்தியில் உள்ள பாஜக அரசும் தேர்தல் ஆணையமும் நீக்கப் போகிறது என்று கதறுகிறார். எது கதற? நீக்கினா ஓடிபி வராதா? ஓடிபி வரும்ல, அப்ப தெரியும்ல நீக்கிருக்காங்களா இல்லையான்னு. எதுக்கியா இந்த வேலையெல்லாம்? பொய், வாயில வர்றதெல்லாம் பொய். இவரு மட்டும் இல்ல, இந்த திராவிட கூட்டமே பொய் தான், பொய் கூட்டம். எங்க ஐயா சொன்னாரு, பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்கள், திராவிடம் என்பது ஒரு தீட்டு, அவங்க உள்ள வந்தாங்கன்னா வீட்டை கழுவு அப்படின்னு சொன்னாரு. அது உண்மை. இன்னைக்கு நாட்டிலையும் விட்டுட்டோம், வீட்லையும் விட்டுட்டோம். இது எங்க போய் முடியுமோ? இஸ்லாமிய மக்கள் எங்களுக்கு எதிரிகள் இல்லை, ஆனால் ஒரு கட்டமைப்புக்குள் நீங்கள் செல்வதுதான் எங்களுக்கு வேதனை. திமுக அரசு, திமுக என்னென்ன சலுகைகளை வழங்கி உள்ளது என்பதை விரைவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.